நான் பல மேடைகளை பார்த்திருக்கிறேன். நான் அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை. நான் உழைப்பு மட்டுமே நம்பி வளர்ந்தவன். 50 வருஷமா என்னங்க பண்ணீங்க? மாத்தி மாத்தி திராவிடன் திராவிடன்னு பேசுறீங்க. குடும்பம் தவிர முதல்ல மனைவியை தட்டி கொடுத்த நீ போய் நில்லு, நான் உன் பின்னாடி நான் நிக்கிறேன்னு சொல்ற மாதிரி. பாரத் மாதா கி வணக்கம். இங்கே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் பேர் ரீதியா சொல்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இன்னைக்கு காலையில தான் வந்திருக்கேன். நான் வந்து உண்மையிலே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. காலையில சாமி கும்பிட்டுட்டு வந்து ஒவ்வொரு காரியகர்த்தாவோட ஆர்வமும் அந்த வெறியும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பல மேடைகளை பார்த்திருக்கிறேன். நான் அரசியல் ஒன்றும் புதுசு இல்லை, எல்லாமே நான் பார்த்துட்டேன். ஆனா உண்மையிலே காடர் பேஸ்ட், அதாவது இங்கே பணியாற்றும் ஒவ்வொருத்தருக்கும் மரியாதை கொடுத்து நடத்தும் ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று நான் உறுதியாக கூறுகிறேன். It is a cadre based. எல்லா காடர்ஸுக்கும் மரியாதை உண்டு. எல்லாருக்கும் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு பணி அமைத்திருக்கிறார்கள். அந்த பணியை எல்லாரும் சின்சியரா பண்றாங்க. அது செஞ்சாலே போதுங்க. நான் இங்க வரல, எனக்கு வேணும்ங்கிறது நான் எதற்காக இங்க வந்தேன்? நாளைக்கு சமுதாயம் நல்லா இருக்கணும், பெண்களுக்கு உரிமை இருக்கணும், வேலை வாய்ப்பு இருக்கணும், வீடு இருக்கணும், சாப்பாடு இருக்கணும், தன்னம்பிக்கையோட சுயமரியாதையோட நாங்க வாழணும். அதற்கு இருக்கிற ஒரே பிரதமர் மோடிஜி அவர்கள். நான் உழைப்பு மட்டுமே நம்பி வளர்ந்தவர். என் வாழ்க்கையில உழைப்பு மட்டுமே எனக்கு துரோகம் செய்யாதது. அந்த உழைப்பு என்னைக்குமே எல்லாருக்கும் அது ஒரு பலமா இருக்கணும். நீங்க இந்த சூர்யவம்சம் படம் பார்த்தீங்கல்ல, அதுல சின்ராசு என்ன பண்ணுவாரு? என்னதான் அவர் நல்லா இருந்தாலும் முதல்ல மனைவியை தட்டி கொடுத்த நீ போய் நில்லு, நான் உன் பின்னாடி நான் நிக்கிறேன்னு சொல்ற மாதிரி இந்த நாட்டாமை அவர்கள் எனக்கு வழிவகுத்து நீ நில்லு, உன்னால முடியும், நான் உனக்கு பின்னாடி இருக்கேன்னு ஒரு தூண் இல்ல, ஒரு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி என் பின்னாடி நிக்கிறாரு. அதுக்கு எங்க குடும்பமும் நிக்குது. எனக்கு அதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா எனக்கு வீடு போய் இவ்வளவு நேரம்னா இல்ல, உன்னால முடியும், நீ எவ்வளவு விஷயங்கள் பண்ற, இது உனக்கு இன்னொரு பெரிய பொறுப்பு, அந்த பொறுப்பை நீ ஏத்துக்கான என்னை வந்து தைரியம் சொல்லி எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது அவர்தான். அதுக்கு நான் அவருக்கு நன்றி சொல்லி ஆகணும். நான் எல்லாம் முன்ன அவருக்காக நான் நிறைய தேர்தல் பணிக்காக ஒவ்வொரு ஊரும் போய் பிரச்சாரம் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். என்னப்பா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க, என்னங்க வீட்டு வாசல்ல சாக்கடை வச்சிருக்காங்க, இதெல்லாம் மாத்தாம 50 வருஷமா என்னங்க பண்ணீங்க? மாத்தி மாத்தி திராவிடன் திராவிடன்னு பேசுறீங்க. குடும்பம் தவிர வேற யாருங்க வாழ்வு வந்து உயர்த்தி இருக்காங்க? கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க முடியும். எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி வரும். நீங்க ஜனங்களை மட்டும், ஓட்டர்ஸை மட்டும் நம்ம அண்டர் எஸ்டிமேட்டே பண்ண முடியாது. They know what they want, so they will definitely will give a big success for Mr. Modi ji to come back for the third time.
Madam, நேற்று வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து
வெற்றி பெற்று வந்தவொடனே தொகுதி மக்களுக்கு என்ன முதல் கட்டமா நீங்க தெரிஞ்ச மக்களுக்கு என்ன?
முதல்ல இந்த தொகுதியில நிறைய விஷயங்கள் செய்யாம வச்சிருக்கு, கிடப்புல இருக்கு. அது எல்லாமே நான் இப்பதான் நாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் எப்படி சீக்கிரமா செயல்பட முடியும், செய்ய முடியும்ங்கிறது நான் கண்டிப்பாக உறுதுணையாக நான் இதுக்காக பாடுபடுவேன்.
தேர்தல் அறிக்கையை தவிர்த்து இந்த தொகுதிக்கு நீங்க பிரத்யேகமா என்ன செய்வீங்க வெற்றி பெற்றால்?
என்னங்க,
தேர்தல் அறிக்கையை தவிர்த்து.
தேர்தல் அறிக்கையை தவிர்த்து முதல்ல அது செயல்படுறதுக்கு அது செஞ்சாலே போதுங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த தேர்தல் அறிக்கையில, இன்னும் அது வெளியிடலை. ஆனா இது வரைக்கும் செஞ்சது பாத்தீங்கன்னா வீடு, தண்ணி, இதை தானங்க முக்கியமா மக்களுக்கு. முதல்ல அதை வந்து கொண்டு வந்து சேர்ப்போம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.